மட்டக்களப்பு புனானை கிழக்கு கிராம சேவையாளர் பிரிவில் நேற்று மாலை வீசிய கடும் காற்றுடன் கூடிய மழையினால் 3 வீடுகள் முழுமையாகவும் 11 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இந்த அனர்த்தத்தில் 14 குடும்பங்களைச் சேர்ந்த 43 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் அப்பகுதியிலுள்ள பாலர் பாடசாலையிலும் உறவினர்களின் வீடுகளிலும் தங்கியுள்ளனர்.
இப்படத்தால நான் வரக்குள்ள இது பறந்துது. உள்ளுக்குள்ள போய் நின்று கத்துறேன். இவிடத்தை இப்படி தலையில கையை வச்சுட்டு அவளை கத்துறேன். அந்த சீட்டு அப்படியே வீடு அப்படியே மேலே போய் கீழே வந்து உளுந்து அந்த சீட்டு உடைஞ்சுது.
தஞ்சாலையெல்லாம் திரும்பி பார்த்தா வீட்டு கூரையெல்லாம் பறந்து, அவங்களோட ஆட்டுக்குட்டிலெல்லாம் பறந்து, எல்லாமே ஒரு பார்க்க இல்லாத அந்த சுனாமி வந்து அனர்த்தம் வந்த மாதிரி இருந்துச்சு இந்த ஊர் வந்து.
வாகரை வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு வருகை தந்து பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டதுடன் அங்குள்ள மக்களுக்கு உலருணவு பொதிகளையும் வழங்கினார்.
சிறு குழந்தைகளுடைய கற்றல் உபகரணங்கள் அனைத்துமே மழையில் நனைந்த நிலையில் காணப்பட்டிருந்தது. ஒரு கவலைக்குரிய விடயமாக இருந்தது. எமது பிரதேச சபையின் ஆளுமைக்குட்பட்ட வகையில் அவர்களுக்கான குடிநீர் மற்றும் உலருணவுப் பொதிகளை நாங்கள் எமது உறுப்பினர்களுடன் இணைந்து வழங்கியிருந்தோம்.
கேகாலை தெரணேகல சப்மால் கந்த தோட்டத்தின் 3ஆம் பிரிவில் பாரிய மரம் ஒன்று சரிந்து வீழ்ந்ததில் 2 வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். குறித்த பகுதியில் நேற்று மாலை வீசிய கடும் காற்றுடன் கூடிய பலத்த மழையினால் இந்த அனர்த்தம் பதிவாகியுள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதுடன் காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக தெரணேகல ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பதுளை செங்கலடி பிரதான வீதியின் போக்குவரத்து ஒருவழி போக்குவரத்திற்காக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. பசறை 13ஆம் கட்டை பகுதியில் மண்மேடொன்று சரிந்து வீழ்ந்தமையே இதற்கான காரணமாகும்.
போன வருஷமும் இப்படி தான் நடந்துச்சு. ஏற்கனவே ஒரு பஸ் ஒன்று பிறண்டு நிறைய பேர் இறந்தாங்க. இதில் திரும்ப உயிர் சேதங்கள் ஏற்படும். இதில் ஆபத்தான நிலையில தான் இருக்குது.
இது ஏற்கனவே வந்து இருந்துச்சு, ஒழுங்காக அவங்க செய்யப்படலை. இந்த வீதியை ஒரு மாதம் இருக்கும் இப்போ செஞ்சும். மற்றது விபத்துகள் கூட இங்கே இந்த இடத்துல.
இதனிடையே 5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல, எல்ல, பதுளை, பசறை ஆகிய பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதிகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் நாரமல பிரதேச செயலக பகுதிகளுக்குட்பட்ட பகுதிகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் உக்குவெல, ரத்தொட்டு ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மொனராகலை மாவட்டத்தின் படல்கும்புர மற்றும் பிபில பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதிகளுக்கும் விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது. எனவே இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.